இப்போ வந்து நம்ம ஒரு இன்ஃப்ளூயன்சரை கூப்பிட்றோம் அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ்லாம் பண்ணுவோம். இவ்வளோ ஆஃபர்ஸ் நான் உங்களுக்கு பண்ணுறேன், நீங்கள் வந்து எனக்கு பண்ணி கொடுங்க.
காசெல்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் காட்டி தான் நம்ம ஸ்கில்லை காட்டணும்னு அவசியம் கிடையாது. இன்னைக்கு ஏதாவது சோஷியல் மீடியாஸ்லாம் வந்துருச்சு, பண்ணிப்பாங்க தானே ஆப்வியஸா.
இப்போ எனக்கு பாய்ஸ் மெசேஜ் பண்ணுவாங்க, ஓகே it's common right. உங்களுக்கு வந்து கேர்ள்ஸ் மெசேஜ் பண்ணால் காமன், உங்களுக்கு வந்து பாய்ஸே உங்களை வந்து செக்ஸ் அப்ரோச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
நம்ம போடுறதோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியா இருக்கும்.
ஆனால் மோஸ்ட்லி பொண்ணுங்க கிட்ட ஒரு வீடியோ போடுறதா இருக்கட்டும், பொண்ணுங்களுக்கு tattoo போடுறதா இருக்கட்டும் அப்படின்னாலே வந்துட்டு அதில் ராஜேஷ் தானே ஃபர்ஸ்ட் நிற்கிறாரு. ஏன்?
செக்ஸ்ன்ற ஒரு வார்த்தையில ஈயை கட் பண்ணிட்டு எஸ்ஸை போட்டு ஸ்டாரை போட்டு எக்ஸை போட்டு நீங்க கேள்வி கேட்டால் நீங்க சரியானவங்க ஆளாயிட்டீங்கன்னா நாங்கள் பதில் சொன்னா தப்பானவங்க ஆளாயிடுவோமா? அந்த போட்டோ ஷூட்டை நீங்க நல்லதாவே கேள்வி கேட்குறீங்கன்னா நீங்க எதுக்கு அதை தமிழ்ல யூஸ் பண்றீங்க? தப்பு செய்யறவனை யூஸ் பண்ணி அந்த தப்பை நீங்க காட்டி அதுலயும் ஒரு வியூஸ்.
ஒயிட் ஹார்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா h2o tattoo artist, தென் H2Oட ஃபவுண்டர் அப்படின்ட்டு கூட சொல்லலாம், ராஜேஷ் தான் இருக்காங்க. எப்படி இருக்கீங்க ராஜேஷ்?
நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். முன்னாடி பார்த்ததுக்கு இப்போ பார்க்குறதுக்கு ரொம்பவே வித்தியாசமாக இருக்கீங்களே, எப்படி?
எப்படி எப்போ பார்த்தீங்க? எதுல பார்த்தீங்க?
லைக் மீன்ஸ் ஃபர்ஸ்ட் உங்களோட ரீல்ஸ்லாம் பார்க்குறதுக்கும் இப்போ வந்து அப்படி வந்துட்டு வேற மாதிரி இருக்கே, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படி வேற தெரியுது. எப்படி இதெல்லாம்?
அப்படியே காலப்போக்கில் போக வேண்டியதுதான்.
காலப்போக்கில் போக வேண்டிய காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் மாறிட்டே இருக்கீங்க.
கண்டிப்பா.
சரி, ஓகே. என்னோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ வந்துட்டு பேசிக்காக வந்துட்டு இப்போ எல்லாருக்குமே ராஜேஷ் அப்படின்னா ஒரு tattoo artist அப்படின்றது தெரியும். பட் இந்த tattoo ஆர்டிஸ்ட்லாம் முன்னாடி ஒரு ராஜேஷ் இருந்திருப்பாருல்ல, அவர் யாரு?
ரொம்ப பேசிக்கான ஃபேமிலிலேருந்து ரொம்ப நினைச்சதை ஆசைப்பட்டதெல்லாம் உடனே வாங்கிட முடியாது.
ம் ம்
அந்த மாதிரி வீட்லேயும் வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு அமௌண்ட்ல தந்தோ அந்த மாதிரி பெரிய சப்போர்ட் கிடையாது. நம்ம தான் கொடுக்குற மாதிரி இருக்கும் வேலைக்கெல்லாம் போய்.
ஓகே. ம் ம் ம்
அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலியாக இருந்து தான் அங்கேருந்து டெவலப் ஆகிட்டு சரி ஓகே வீட்டிலலாம் கேட்க முடியாது, நம்மள தான் உழைச்சாதான் காசு வரும்ன்றதுக்காக சின்ன வயசுலேருந்தே ஒர்க் பண்ணிட்டு இருந்து வராங்க. ஸோ அங்கேருந்து அமௌண்ட்டை ஏர்ன் பண்ண ஆரம்பித்தேன்.
ம் ம்
ஸோ ஏர்னிங்ஸ்னால் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
அது மூலியமாக அப்படியே அந்த பிஸ்னஸ் கேட்டகரியெல்லாம் வளர்த்துக்கிட்டு ஸோ இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே. நான் இப்போ வந்துட்டு ஒரு tattoo ஃபீல்டில் நான் வந்துட்டு நான் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு பர்டிகுலர் ஒரு ரீசன் இருக்கும். எனக்கு இது பிடிச்சிருக்கோ இல்லை எனக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட் எனக்கு அது மூலியமாக வேணும், அதனால நான் அதுக்கு போகிறேன் அப்படின்றதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை சூஸ் பண்ணுறது. நீங்கள் எப்படி இதை சூஸ் பண்ணீங்க?
எனக்கு ஆர்ட் ரொம்ப பிடிக்கும், வரையணும் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ம்
ஒரு பீரியட்க்கு மேலே இந்த டேட்டுன்ற விஷயம் வந்து நான் ஃபாரினர்ஸோட கையில பார்த்துருக்கேன். இந்த WWE இதெல்லாம் பார்த்துருப்பீங்களா?
எஸ்.
ஸோ அவங்களோட கையிலலாம் இருக்கும்போது அது மேலே ஒரு அட்ராக்ஷன் வந்தது.
ம்.
ஃபஸ்ட்டு நான் போட்டுக்கிட்டேன் tattoo போட்டப்போ எனக்கு பிடிச்சிருந்தது.
ஓகே.
அது வந்து அழியாத ஒரு பெர்மனன்ட் விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் இல்லை சில மிஸ்டேக்ஸ்லாம் நான் சொல்லும்போது அந்த ஆர்டிஸ்ட் என்ன டிமோட்டிவ் பண்ணார், உனக்கு என்ன தெரியும் ஆர்ட்டை பற்றி, நீ வந்து சொல்லித்தர அப்படின்ற பொழுது சரி இதை நம்ம ஏன் பண்ணக்கூடாது, நம்மளுக்கு தான் வரைய தெரியுமேன்ட்டு. ஸோ நான் வேலை செஞ்சுருக்கேன், நான் ப்ரௌசிங் சென்டரில் வேலை செஞ்சுருக்கேன். இங்கே யூடியூப் ஃபேஸ்புக்கில் வரதுக்கு முன்னாடியே எனக்கு ஆன்லைன்னா என்ன, இன்டர்நெட்னா என்னன்றது தெரியும். ஸோ அதை யூஸ்ஃபுல்லாக பண்ணும்பொழுது நான் ஃபஸ்ட்டு tattoo அந்த மிஷின்லாம் வாங்கி நான் பண்ணப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தது. இதுதான்டா அப்போ நம்மளுக்கு பிடிச்சி நம்ம செய்கிறோம், பிடிச்ச வேலையை பிடிச்ச மாதிரி செய்கிறோம், அதில் ஏர்னிங்ஸும் வருது, கரெக்டாக இருக்குன்ற மாதிரி அப்படியே சூஸ் பண்ணிக்கலாம்.
ம். அப்போ tattoo artist அப்படின்னா நீங்க எத்தனை tattoo போட்டிருக்கீங்க இது வரைக்கும்?
என்னோட ஒன் ஹேண்டு ஃபுல்லாக இருக்குது.
அது மட்டும்தான். ஒரு சில tattoo ஆர்டிஸ்ட்லாம் நான் பார்க்குறப்போ வந்துட்டு லைக் அவங்களே அவங்கள க்ரூம் பண்ணிக்கணும், இல்லை நான் வந்து இவ்வளோ tattoo போட்டுக்கிட்டாதான் மற்றவங்களாம் நிறைய போடுவாங்கன்னு சொல்லிட்டு லைக் ஏதேதோ கண்ணில் போடுறது இல்லை அந்த மாதிரிலாம் பண்ணிப்பாங்களே, அந்த மாதிரி நீங்கள் ஏன் ட்ரை பண்ணல?
இல்லை இல்லை,
ஒய்?
அந்த மாதிரி தான் காட்டி தான் நம்ம ஸ்கில்லை காட்டணும்னு அவசியம் கிடையாது. இன்றைக்கி ஏதாவது சோஷியல் மீடியாஸ்லாம் வந்துருச்சு. நான் வேலை செஞ்சேன்னா நான் வேலை செய்கிற அந்த ஃபேஸோட ஒரு tattoo நான் போட்டதை போஸ்ட் பண்ணால் போதும், இவங்க தான் போட்டிருக்காங்க இந்த tattoo நான் ஆப்வியஸாக தெரிய போகுது.
இப்போ இதில் என்னன்னா எல்லாருமே வந்து அந்த மாதிரி வீடியோ போடுறதெல்லாம் இப்போ காமன் ஆயிடுச்சு. Because reels அப்படின்ட்டு வந்த உடனே எல்லாமே ஓப்பன் ஆயிடுச்சு. அப்படின்றப்போ இப்போ நீங்கள் வந்து ஒரு சூப்பராக செம்மையா, பட் இந்த அளவுக்கு இல்லை, இந்த அளவுக்கு இல்லை.
இல்லை, சினிமா வந்த பிறகு ஓப்பன் ஆயிடுச்சு. அது ரீல்ஸ்னும் போது இப்போ எல்லாரோட கையில் வந்துச்சு. ஏன்னா இப்போ ஃபீச்சர்ஸில் ஸோ எல்லார் கையிலேயும் ஃபோன் இருக்கு, இஎம்ஐ கட்டினா ஐஃபோன் தரப்போகிறாங்க.
யா,
ஸோ அதனால் அவங்கவுங்க போட வேண்டியது தான்.
கண்டிப்பா. ஸோ வந்துட்டு என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஸோ இந்த அளவுக்கு ஓப்பன் அப்பாக ஒரு வீடியோ நீங்கள் போடுறீங்க, இந்த நாள் அந்த டைம்ல வைப் பண்ணிட்டு ஜாலியாக வீடியோ எடுத்துட்டு ஃபன் பண்ணிட்டு அந்த பொண்ணு லைக் பையன் யாரோ வந்து போஸ்ட் பண்ணிட்டு ஆஃப்டர் that அந்த பர்சனுக்கு ப்ராப்ளம் வந்து உங்களை ஏதாச்சும் கம்பல் பண்ணி எனக்கு டெலீட் பண்ணியே ஆகணும்னு கேட்டிருக்காங்களா?
ம் ஆ கேட்பாங்க கேட்பாங்க.
What do you react?
என்னங்க இதெல்லாம் முன்னாடியே பார்த்து சொன்னால, இதெல்லாம் இனிஷியல் ஸ்டேஜில் ரொம்ப இனிஷியலாக 1 இயர் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் அந்த யூடியூப் ஸ்டார்ட் ஆன டைமில் நம்மளுக்கும் என்ன இப்படிலாம் நடக்குதுன்னு தெரியாது.
Okay okay okay. ம் ம் ம்
ஃபஸ்ட்டு ஒரு 2 கால், அதாவது 2% கேட்கும் பொழுது அப்போ இனி நம்ம அத்தை அப்ரோச் சொல்லும் போது நாங்கள் நீங்கள் யார் சொன்னாலும் நாங்கள் எடுக்க மாட்டோம், நீங்கள் வீடியோக்கு ஓகேனா ஓகே, இல்லைன்னா வேணாம்னா வேணாம்.
ம்.
என் உழைப்பை போட்டுட்டு என் எடிட்டர் எடிட் பண்ணி வீடியோ எடுத்து எடிட் பண்ணி இவங்களா சேலரியெல்லாம் நான் கொடுத்து என்னோட கண்டென்ட் எல்லாமே நான் பண்ணிவிட்டு நீங்கள் சரின்னு சொன்னாவும் போடுறதுக்கும் டெலீட் பண்ண சொன்னாவும் பண்ணுறதுக்கும் நம்ம கிடையாது இல்லையா? அதுக்கு ஒரே வார்த்தை, ஜஸ்ட் உங்களோட சிக்ஸ்த் சென்ஸ் திங்க் பண்ணி வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஓகே ஃபைன் அப்படின்ற சொல்லிடுறதுனால இப்போது பெருசாக அந்த மாதிரி இஷ்யூஸ்ல எதுவும் இல்லை.
ஓகே.
இன்கேஸ் அப்படி டெலிட் பண்ண சொன்னாங்கன்னா அந்தந்த சேலரி என்ன ஆச்சோ அவங்களுக்குலாம் செட்டில்மெண்ட் பண்ண வேண்டியதுதான்.
நான் வந்து உங்ககிட்ட tattoo போட வரேன் அப்படின்ட்டு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு நீங்கள் ஒரு ரீல்ஸ் செலக்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரிப்பேர்டாக இந்த பொண்ணுக்கு இந்த ரீல்ஸ் நம்ம வந்து போடலாம்ப்பா அப்படின்னு நீங்களா செலக்ட் பண்ணுவீங்களா?
அப்படிலாம் செலக்ட் பண்ணுற அளவுக்குலாம் டைம் இல்லைங்க. அப்போ என்ன வருதோ அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஸோ ஆமாம்,
ஆனால் பார்க்குற ரீல்ஸ்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே.
என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவே, விலை உயிரென்றாலும் தருவே, இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன்.
அது ஏன்னா அது உள்ளே ஊறி இருக்குல்ல, எந்த பொண்ணுக்கு எந்த சாங்கை போட்டால் நல்லா இருக்கும், ஸோ யாருக்கு எப்படி ரீலை சூஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு ஒரு சின்ன ஒரு டைரக்ஷன் தான், ஒரு சின்ன ஒரு கிரியேஷன் தான் தவிர்த்து அந்த டைமில் சில டைமில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, எந்த சாங்கை போடலாம், எப்படி இது செட் ஆகும்னு தெரியாது.
ம்.
அந்த மாதிரியே மாட்டின்னு முழிப்போம். நார்மலாக இப்போ பேசுகிற நேரத்தில் நிறைய ஐடியாஸ் வரும், அந்த நேரத்துலையும் வராமலும் போயிருக்கு நிறைய வாட்டி.
ஓகே.
ஸோ அதனால் அந்த மாதிரி ரொம்ப யோசிச்சுலாம் பிளான்லாம் பண்ண மாட்டோம். யார் எப்படி வராங்கன்னா தெரியாதுங்களே,
கரெக்டு தான். சரி,
வரவங்களை வச்சு ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி.
ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துப்பீங்க. சரி, ஓகே. இப்போ நான் உங்கள் tattoo ஸ்டுடியோ வரேன், டக்குன்னு வரேன், நீங்களே எதிர்பார்க்கல, நான் வரேன். வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு tattoo போடணும், நீங்களே எனக்கு ஒரு கெஸ் ஐடியா பண்ணி சூப்பராக இருக்கணும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நான் ஒன்று சொல்கிறேன்னா எனக்கு என்ன tattoo போடுவீங்க? அதே மாதிரி அதுக்கு என்ன ரீல்ஸ் பண்ணுவீங்க?
அதுக்கு என்ன பண்ணலாம், சும்மா இப்போ கிளைமேட்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாக இருக்கு இல்லையா, ஸோ மழை வரப்போகுது, துளிகளும் தூறுது, நனையாமல் என்ன செய்வேன்னு அந்த தலையோட சாங் போட்டுடலாம்.
அப்படி போடுவீங்க. என்ன tattoo போடுவீங்க?
அது நீங்க தாங்க சொல்லும்.
அதுவே உங்களோட சாய்ஸ் தானே. அதுதான் சொன்னேன், நான் வரேன் பிளாங்க் மைண்டா வரேன்.
ஸோ tattoo உங்களுக்கு
நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு சஜஷன் கேட்குறேன். எனக்கு வந்து யாருமே போட்டிருக்காத ஒரு சூப்பரான ஒரு டேட்டோவா இருக்கணும், எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணணும்.
சூப்பரான tattoo. ஃபர்ஸ்ட் உங்களை நாங்கள் வந்து ப்ரொசீஜர் வந்தோடனே போட்டுறோம் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பிடிக்கும்னு கேட்போம். நீங்கள் எந்த ஃபீல்டில் இருக்கீங்க, இல்லை எனக்கு என்ன பிடிக்கும்னே தெரியாமல் நிறைய பேர் வருவாங்க.
ம். ம்.
அதுக்கும் சில ரீசன், அது ரிலேட்டடாக சீன்ஸும் டேட்டூஸும் இருக்குது.
ம்.
சீனாவே போகுது இல்லை. ஸோ அதுக்கான டேட்டூஸும் இருக்குது.
பரவாயில்ல, சொல்லு.
இன்கேஸ் உங்கள் ப்ரொஃபஷனையோ இல்லை உங்கள் எது பேஷனையோ உங்களுக்கு விருப்பப்பட்டதையோ உங்களுக்கு நடந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ லவ்வோ என்ன உங்களுக்கு லைஃப்பில் ரொம்ப பிடிக்குமோ அது ரிலேட்டடாக சிங் பண்ணிடுவோம் tattoo.
இப்போ வந்து நம்ம ஒரு இன்ஃப்ளூயன்சரை கூப்பிட்றோம் அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ்லாம் பண்ணுவோம். இவ்வளோ ஆஃபர்ஸ் நான் உங்களுக்கு பண்ணுறேன், நீங்கள் வந்து எனக்கு பண்ணி கொடுங்க,
காசெல்லாம் கேட்பாங்க. நம்ம ஸ்டூடியோக்கு வந்து இன்ஸ்டா செலிபிரிட்டி மணி தம்பி வந்திருக்கா போல.
நீ எனக்கு டேட்டோவும் போடணும், ப்ளஸ் இவ்வளோ அமௌண்ட்டும் தரணும், பிக்கப் ட்ராப் பண்ணணும், எல்லாமே வந்து சொல்லிடுவாங்க இன்ஃப்ளூயன்சர்.
ஆமா ஆமா, இன்ஃப்ளூயன்சஸ் பிக்கப் ட்ராப்லாம் பண்ணாங்க, அதுக்கெல்லாம் ஆள் கூப்பிட்டு வருவாங்க.
சரியா? இல்லை அதுக்கு தனியாக வந்துட்டு அமௌண்ட் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க கேபுக்கு, கரெக்டா?
Correct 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 correct, cab cab.
அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படின்றப்போ வந்துட்டு இப்போ நார்மலாக ஒரு பப்ளிக் வந்துட்டு உங்ககிட்ட வந்துட்டு tattoo போட வராங்க, ஆனால் நீங்கள் ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. Because நம்ம அந்த இன்ஃப்ளூயன்சருக்கும் ரீல்ஸ் தான் நம்ம எடுக்க போகிறோம். அதே இது எனக்கும் நீங்கள் பண்ணிக்கோங்க, பட் எனக்கு ஆஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆஃபர் பண்ணுவீங்களா, இல்லை நீங்களும் ஆஃபர் பண்ணுவீங்களா?
இல்லை நம்மளால ஆஃபர்லாம் பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம பிஸ்னஸ் மேன், நம்ம ஆஃபர் பண்ணுறக்கூடாது, அவசரப்பட்டு வாயில தொடக்கூடாது ஈஸியாக.
ம். ம்.
ஸோ ஒரு ரீல் எடுக்கிறாங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்லாம் பண்ணணும்னு அவசியம் இருக்காது.
ஓகே.
காமனாக வந்தாலும் பண்ணுவோம், அவங்க ரீல் எடுத்தாலும் பண்ணுவோம், ரீல் எடுக்கலைனாலும் பண்ணுவோம். அவங்க வாய் விட்டு கேட்கும்பொழுது ஒரு தன்மையாக ஒரு ஜென்யூனா அந்த மாதிரி சிலர்லாம் வந்து என் ஃப்ரெண்டே tattoo artist தான், நான் இதை போட்டேன், அந்த tattoo ரிசல்ட் நம்ம தெரியும், ஆனால் நம்ம ஒரு tattoo ஆர்டிஸ்ட்டாக இருந்தால் அந்த tattoo டேமேஜ் பண்ணக்கூடாதுன்றதும் நம்மளுக்கு தெரியும்.
ம். ம்.
நம்ம அந்த அளவுக்கு பாயிண்ட் லெவல் கம்மியாக இல்லை. ஸோ சரிங்க சார் சூப்பர் தான். இந்த சூப்பரான tattoo வந்து என் ஃப்ரெண்டு தான் போட்டான், 200 ரூபாய்க்கு போட்டான் அப்படின்வாங்க. அப்போ மட்டும் மனசு கஷ்டமாக இருக்கும், எப்படா டிஸ்கவுண்ட் பண்ணுறதுன்னு தோணும். தவிர்த்து மீதிபடி அவங்க தன்மையாக வந்து உங்களை நம்பி தான் வந்துருக்கோம், உங்கள் tattoo தானே போட வந்துருக்கோம், ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் ஆப்வியஸாக நாங்கள் பண்ணுவோம். அது ரீல் எடுத்தாலும் சரி எடுக்கணும்.
மோஸ்ட் ஆஃப் the videos வந்து நீங்களும் பண்றீங்க, உங்க ஷாப்ல ஒர்க் பண்ற நிறைய பேரும் பண்றாங்க. ஆனா மோஸ்ட்லி பொண்ணுங்க கிட்ட ஒரு வீடியோ போடுறதா இருக்கட்டும், பொண்ணுங்களுக்கு tattoo போடுறதா இருக்கட்டும் அப்படின்னாலே வந்துட்டு அதுல ராஜேஷ் தானே ஃபர்ஸ்ட் நிக்கிறாரு. ஏன் அப்படி?
இல்லை பசங்களுக்கும் போட்டிருக்கோம், மேக்ஸிமம் கேர்ள்ஸ் தான் வராங்க. அதை நான் நிற்கிறேன்றது நீங்கள் ஏன்
மேக்ஸிமம்னா அந்த 99% வந்து கேர்ள்ஸ் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா?
இல்லை 99 வேணாங்க அப்படின்னு 1% தான் பசங்க. இல்லை இல்லை ஒரு 90% 80% வச்சுக்கலாம், மேக்ஸிமம் ரேஷியோ தான் இல்லையா?
ஓகே.
அது ஏன் நீங்கள் என்ன கேட்கறத விட கேர்ள்ஸாக கூப்பிட்டு கேட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். அவங்க மேபி அவங்க கேட்குறாங்க இல்லையா ராஜேஷ் பண்ணணுன்ட்டு, அதனால நம்ம போட வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது.
ம் ம் ம். ஏன் ராஜேஷ் பர்டிகுலராக எனக்கு ராஜேஷ் தான் போடணும்னு சொல்ற அளவுக்கு அங்கே ராஜேஷ் கிட்ட என்ன இருக்கு?
நம்ம போடுறதோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியா இருக்கும். tattoo சொல்கிறேங்க.
tattoo தான் சொல்றீங்க, அது எனக்கு நல்லாவே புரியுது. ஓகே ஓகே ஓகே.
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான். ம்
ஒரு பர்சன் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கீங்க, tattoo artist, பெரிய tattoo ஆர்டிஸ்டாக இருக்கீங்க, சென்னையில் ஓரளவுக்கு பெஸ்ட்டு அப்படின்ட்டு சொன்னால் அதில் நீங்களும் ஒருத்தங்களா இருக்கீங்க.
ம் ம் ம்
அப்படின்றப்போ வந்துட்டு ஒரு இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னாலே வந்துட்டு அவங்களுக்கு நிறைய அப்ரோச்சஸ்லாம் வரும். லைக் குட் வேவாகவும் இருக்கலாம், பேட் திங்காகவும் இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய வந்திருக்கு அப்படின்ட்டு நாங்கள் கேள்விப்பட்டோமே, உண்மையா?
அப்ரோச்னா லவ்வா?
அப்ரோச்னா லவ், ஒரு பாய் வந்து இன்னொரு பாயை வந்து அப்ரோச் பண்றது, அந்த மாதிரி உங்களை நிறைய பேர் வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்களாமே.
ஐயோ பாய் வந்து பாயவா?
ம்.
அது வந்து இப்போ கொஞ்சம் லீகல் ஆயிடுச்சு இல்லையா? நிறைய கம்யூனிட்டிலாம் டெவலப் ஆயிடுச்சு.
இல்ல உங்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்களாமே அப்படின்ட்டு கேட்குறோம்.
பாயா தெரிலங்க.
ஆமா,
ஆனால் சிலர் இருக்காங்க கால் பண்ணி இந்த மாதிரி இருக்கவங்க இருப்பாங்க, ஒரு மாதிரி பேசுவாங்க.
சிலர் இருக்காங்க. நான் கேட்ட கொஸ்டின் என்னன்னா உங்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்க.
நீங்க கேட்ட கொஸ்டினே முதல்ல கரெக்டாக நீங்க கேட்க மாட்டீங்க, ஓப்பனாகவே கேளுங்க.
கரெக்டாக தான் கேட்டேன், ஓப்பனாக தானே கேட்குறேன்.
அதனால வந்து நான் அப்படி
நிறைய பேர் உங்களை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்களாமே, what you react அப்படின்ட்டு கேட்குறேன்.
என்ன அப்ரோச்சுக்காக tattoo பண்ணா அப்ரோச் பண்ணுவாங்க இல்லையா?
tattoo அப்ரோச் இல்லைங்க, லைக் வந்து செக்ஷுவலாக அப்ரோச் பண்ணியிருக்காங்களாமே.
சொல்லுங்க. அப்போ வரோம் ஒரு ஆப்போசிட் ஜெண்டராக இருக்கும், கேர்ள்ஸு இந்த மாதிரி இருக்கும். நம்ம இப்போ ஒரு பசங்களே இருக்கட்டும், இப்போ உங்க நீங்களும் ஒரு ஆங்கராக இருக்கீங்க, உங்களை எவ்வளோ பாய்ஸ் மெசேஜ் பண்ணிருப்பாங்க இல்லையா?
ஆமாம். ம். இப்போ எனக்கு பாய்ஸ் மெசேஜ் பண்ணுவாங்க, ஓகே, it's common right.
பண்ணிருப்பாங்க தானே ஆப்வியஸா. ம்
உங்களுக்கு வந்து கேர்ள்ஸ் மெசேஜ் பண்ணால் காமன், உங்களுக்கு வந்து பாய்ஸே உங்களை வந்து செக்ஸ் அப்ரோச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம் அது உங்க ஃப்ரெண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு டீப்பாக சொல்ல தெரியலங்க. அந்த மாதிரி மேக்ஸிமம் வந்ததா கிடையாது.
நிஜமா சீரியஸ்லி வந்ததில்ல.
இல்லை இல்லை மேக்ஸிமம் சொல்லுவாங்க.
எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே வந்து ஆமா எங்களுக்கு வந்திருக்கு எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்களே.
இல்லை என்னோட இன்ஸ்டாகிராம் மெசேஜே பார்த்தீங்கன்னா முதல்ல என்னோட ஃப்ரெண்ட்ஸை சாரி என்னோட டீம் ஹேண்டில் பண்ணுவாங்க, ஸ்டாஃப் ஹேண்டில் பண்ணுவாங்க, என்னோட ஃப்ரெண்ட்லேயே ஒருத்தவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
இத்தனை பேர் இருக்கும் பொழுது அது எங்கே வந்து எப்படி போச்சுன்னே தெரியாமல் போயிடும்.
ம்.
மேக்ஸிமம் எங்களோட ரிப்ளை கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் என்ன tattoo போட போறீங்க அப்படின்ற மாதிரி போயிடும். எங்களுக்கு தேவை இது மெயினாக.
Okay okay okay.
ஸோ இதுனா மணி, அந்த மணிக்காக ஃபோக்கஸில் நாங்கள் போயிடுவோமே தவிர்த்து ரொம்ப லென்த்தியாக எடுத்துக்க மாட்டோம்.
எனக்கு வந்து இந்த மொமெண்ட் வந்து மறக்கவே முடியாது, பெஸ்ட் மூமெண்ட் that was அப்படின்ட்டு என்னோட ப்ரொஃபஷனில் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உங்களோட வேலையில் உங்களுக்கு என்ன இருந்திருக்கு?
என்னோட வேலையே அப்படிதான் இருக்கு. மறக்க முடியாத ஒரு நல்ல காட் கிஃப்ட் மாதிரி ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு தொழில் தான் இல்லையா. அதில் நடக்கிற நிறைய விஷயம் நல்லா தான் இருக்கும். என்னன்னா நிறைய சென்டிமெண்டான கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மனசுல ஈரம் இருக்கு இல்லையா, அந்த tattoo நம்ம போடும்போது அவங்க அலறது இல்லை அந்த பர்சனுக்கு என்ன ஆச்சுன்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம்
1 இயர் பேபி பர்த்டே முடிஞ்சது, அந்த குழந்தை பிறந்துச்சு, அவ்வளோ அழகா இருக்கு அந்த குழந்தை.
ம்
ஆனா ஹார்ட்டு வந்து சதை வளர்ந்து வீங்கிருக்கு, அந்த ஹார்ட் ஃபெயிலியரு, குழந்தை இறந்துருச்சு.
ம்
ஆராரிராரிரோ கேட்குதம்மா, நீரினில் வந்தது இந்நிஜமா?
அப்போ எவ்வளோ அடுத்த மாதம் அடுத்த 2 நாளோ எப்பயோ பர்த்டே. அப்போ அந்த ஃபேஸ் tattoo நான் போடும்போது அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. என்ன ப்ரோன்னு நம்ம கேட்கணும்ல, ஒரு மனுஷன் என்ன ப்ரோ ஆச்சு அப்படின்னு இதுமா சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி ஷிவராக ஆரம்பிச்சிச்சு, ஒரு மாதிரி ரொம்ப எமோஷனலாக ஆரம்பிச்சிச்சு. அழகா இருக்கு அந்த குழந்தை, அவ்வளோ அழகா. இந்த ஜொல்லிங்க ஊத்துறது கூட அந்த கேமரா கேப்சர்ல அப்படி தெரியுது பர்த்டே கொண்டாட. அது மாதிரிலாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த விஷயத்த அவங்கள செஸ்ட்லேயோ கையிலையோ கொடுக்கும்போது, அவங்க பாடியோட கொடுக்கும்போது நம்ம ஏதோ ஒரு சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீல் வரும்.
தீயாக மோத தூரங்கள் மடை மாறுமோ?
இல்லாமல் போன ஆளை அவங்க கிட்ட கொடுத்தா மாதிரி அந்த ரியலாக அந்த கண்ணை பண்ணும்போதும் சரி, நானே பார்த்து பார்த்து ரசிச்சுப்பேன். ஸோ அதை பார்த்து அவங்க ஃபீல் பண்ணும்போது தான் நல்லாயிருக்கும்.
ஒரு tattoo ஆர்டிஸ்டாக இருக்கிறது எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்குது?
டிஃபிகல்ட்டிலாம் இல்லைம்மா, ஜாலியாக தான் இருக்கேன்.
சீரியஸ்லி நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
மையா மையா குலாபி சாரே சுன்னே சாரே சுன் மையா மையா
இருக்கிறவனுங்களே வந்து நிறைய பேர் வேற எரிஞ்சிட்டு இருப்பானுங்க, அவங்களே கூப்பிடுங்க, அவங்கள பார்த்தாலே எனக்கு வந்து ஒரு மாதிரி பொறாமையா இருக்கு லைக் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா?
கண்டிப்பா
இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நீங்க எப்படி டேக்கிள் பண்றீங்க?
ஜலஸ் ஆகிறாங்க இல்லையா, அதானே ஜலஸ்.
யா.
இது வந்து ஒரு காமனான விஷயம் இல்லையா. கடவுள் படைச்சிட்டாரு, ஆறாவது அறிவை வந்து நல்லா பயன்படுத்தினா நீங்க வளர்றதை பாரு, உன்னோட குடும்பம் வளர்றதை பாரு, உனக்கு சம்மந்தமானவங்களை பாருன்னு சொன்னா அவங்க மற்றவங்கள சம்மந்தமே இல்லாத ஆளுங்களை பார்த்து வயிறு எறிகிறதுன்றது நான் பழகிக்கிட்டேன்.
ம் ம்
இது காமனான விஷயம் தானே. ஒருத்தன் என்ன சொல்றான், ஏய் நீ நல்லா இல்ல, கேவலமா இருக்க, நீ ஒரு மாதிரி இருக்கிற, நீலாம் ஒரு மூஞ்சான்.
ம்
எதுக்காக அவனுக்கு வருது? ஏன்னா அவனுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, ஒரு கோவம், வன்மம், நம்மளால முடியலையே, இவன் வாழ்றானே அப்படின்ற மாதிரி ஒரு ஜலஸ்னா அதை புரிஞ்சுக்கணும்.
காத்து காத்து வீசுது பொண்ணு காத்து வீசுது,
காலைல எப்படி பசிக்குது, தூக்கம் வருது, தும்பல் வருதுன்ற மாதிரி மனுஷனுக்கு நல்லா இருக்கும் பார்த்து பொறாமன்றது ஒரு காமனான விஷயம். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா நிறைய பேர் சாவ மாட்டாங்க. நிறைய பேர் இப்போ உயிரில் விட்டுடுறாங்க. நெகட்டிவாக கமெண்ட் வருது, பேட் கமெண்ட் வருது அப்படின்றதுக்கு ஒரு குழந்தையோட இது பார்த்துருப்பீங்க, தெரியாம அம்மா கீழே போட்டுருப்பாங்க, அந்த ஷெட்டு மேலே குழந்தை விழுந்திருக்கும், அந்த குழந்தைய காப்பாத்திட்டு இருப்பாங்க. அந்த குழந்தைக்கு நெகட்டிவாக கமெண்ட், அந்த அம்மாக்கு இவளா ஒரு தாயா, இவளுக்கெல்லாம் எது குழந்தை, இப்படி அப்படி ஏதோ தெரியாம ஒரு ஆக்சிடென்ட், அந்த அம்மாவும் வேணும்னே போட போறது இல்லையா, சாப்பாடு ஏதோ போட்டுருக்காங்க, அந்த அம்மா செத்துட்டாங்க. திருப்பி அதுக்கே ஒரு கமெண்ட், அட பாவி கமெண்ட் பண்ணி பண்ணியே சாவச்சிங்களேடான்ட்டு. அதனால அதெல்லாம் கண்டுக்கூடாது. நிறைய பேர் அதெல்லாம் வந்து பெருசா எடுத்துக்கிறாங்க.
கரெக்டாக. இதெல்லாம் வந்துட்டு ஒரு மெச்சூர் ஆன பர்சன் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ஃபேஸ் பண்ணுறது ஓகே. இது எனக்கு என்ன நெகட்டிவ் கமெண்ட் வந்தாலும் நான் அதை வந்து ஜாலியாக ஜோயெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவேன், இல்லை நான் அதை பார்க்க கூட மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். பட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ எல்லாருக்குமே வலிக்க தானே செஞ்சுருக்கோம். நம்ம வந்து எடுத்த உடனே நம்ம ஒரு மெச்சூர்டான ஒரு பேபி அப்படின்னா it's not இல்லை.
கொஞ்சம் அடிப்படை அடிப்படை தான் கற்றுக்கணும். அதுக்கு தான் எல்லாத்துக்குமே டைம் கொடுக்கணும், பொறுமை. இன்னைக்கு யாருமே பொறுமை கிடையாது இல்லையா? உடனே அவசரம், உடனே நாளைக்கே நடந்துடணும் அப்படின்ற மாதிரி ஒரு அவசரம். என்ன கோவம் வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, அதாவது ஒரு இது சொன்னாலும் சரி, கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக ஒரு 2 நாள் தள்ளி போட்டீங்கனாலே அது ஆஃப் ஆகிடும். ஒரு 2 வாட்டி தூங்கி எழுந்தா போதும், நம்ம மைண்டு வந்து ஸ்லோவாக ஆரம்பிக்கும், அந்த கஷ்டங்கள்லாம் தெரியாமல் போயிடும். பழகிக்கணும்.
அவார்ட் ஃபங்க்ஷனுக்கே வந்துட்டு காசு கொடுத்து தான் அவார்டு வாங்குறாங்களாமே நிறைய பேர். ஆமாவா?
காசு கொடுது தெரியலங்க.
ஏன்னா நீங்களும் நிறைய அவார்டு வாங்கியிருக்கீங்க.
அது வந்து அவார்டு கொடுக்குறவங்க நம்ம அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கும். நம்ம
இல்லை, இது எனக்கே தெரிஞ்ச ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க. ராஜேஷ் வந்துட்டு நம்ம அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு ஒரு 10K கொடுத்தாரு. ஸோ வந்துட்டு நம்ம அவருக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஹானர் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவருக்கு ஒரு நம்ம அவார்டு கொடுத்தோம் அப்படின்னாங்க.
அந்த
ஸோ லைக் இந்த மாதிரி காசு கொடுத்து அவார்டு வாங்கலாமா?
எனக்கு கூட இதே மாதிரி தான் வந்தது. பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டேரக்டர்ஸு, ப்ரொடக்ஷன் கம்பெனியும் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து தான்ப்பா அவார்டு கொடுக்க சொன்னாங்க, ஸோ அந்த படத்துக்கே அப்படின்ட்டு. அப்படியே அந்த காதில் வாங்கி இந்த காதில் விட வேண்டியதா. எதுவுமே வந்து நம்ம தீர விசாரிக்காம தெரியாதுங்க இல்லையா? நம்மளுக்கு எதுவும் அவசியம் கிடையாது. நம்ம கிட்ட ஸ்கில் இருக்குதா, நம்ம பார்த்துக்கலாம். அதெல்லாம் சொல்றவங்களாம் கேட்டுக்கிட்டே தான் போனோம். இப்போ உங்களுக்கு எப்படி கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா?
ஆமாம்.
அது கேட்கும்போது ஒரு எவ்வளோ ஒரு 10 நிமிஷம் பேசியிருப்பீங்களா?
இல்லை, காத்தோட காத்தா அப்படி கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டோம், அவ்வளோதான்.
அப்படி கேட்டு இவ்வளோ தூரம் நீங்க வந்திருக்கீங்க, அப்போ 10 நிமிஷம் இல்லை பல நாள் அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. நீங்க இந்த கேள்வி உள்ள வர்றதுக்கு நீங்க மூளையில வச்சிருக்கீங்க, காத்தோட வாங்கி காதுல விடல.
சீரியஸ்லி கிடையாது. நம்ம போய் ஒரு பர்சன் வந்து நோண்டிலாம் கொஸ்டின் கேட்க மாட்டோம்.
இல்ல நீங்க மைண்ட்ல வச்சிருக்கீங்களே, அப்ப எப்படி அது வந்து மறக்கக்கூடிய விஷயம்? நீங்க
ஆஸ் அ மீடியா பர்சனாக நான் வந்து ஒரு 4 இன்ஃப்ளூயன்சர் உட்காந்து பேசுகிறப்போ they said இந்த மாதிரி ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் இருந்துச்சு, அதில் வந்து இவங்க வந்து இவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாங்க. ஸோ அதனால அவங்களை ஹானர் பண்ணுற விதமாக நாங்கள் அவங்களுக்கு ஒரு அவார்ட் கொடுத்தோம் அப்படின்ட்டு வந்து எங்ககிட்ட சொன்னாங்க. ஸோ அதை நாங்கள் ஜஸ்ட் வந்துட்டு கேட்குறோம், அவ்வளோதான்.
அப்படின்ட்டு இல்ல, அதான் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அப்படின்னா நம்மளுக்கு அவசியம் இல்லை. வேணும் அவங்க சொல்லியிருக்கலாம், சொல்லாமலும் ஒரு நம்மளே கிரியேட் பண்ணி கேட்கலாம்.
ம்
மேபி அது உங்க சைடில். இதை நான் வந்து அவங்க சொன்னாங்களா, யாரு சொன்னா, என்ன சொன்னாங்கன்னா எனக்கு டைம் வேஸ்ட். அதனால அப்படிலாம் இல்லைங்க.
நான் வாங்கின அவார்ட்லாம் அவங்களா எனக்கு கொடுத்தது தான்ப்பா, நான் எதுவும் காசு கொடுத்து வாங்கல, லைக் அந்த மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம், நம்மகிட்ட ஸ்கில் இருக்குது, நம்மளுக்கு கிடைச்சதா ஓகே. அப்ளை பண்ண சொன்னால் இல்லை ப்ரோ thank you.
சரி, ஓகே. ஸ்கில் இருக்கு, எனக்கு அவார்ட் கொடுத்தாங்க அப்படின்ட்டு சொல்றீங்க இல்லையா? இப்போ வந்துட்டு ஏன்னா இந்த ஸ்கில்லே வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்துச்சு, நான் எந்த கோணத்துல பார்க்குறேன் அப்படின்னா, லைக் வந்துட்டு நான் நிறைய இன்ஃப்ளூயன்சர் வச்சு என்னோட நான் tattoo ஷாப்பையும் என்னையும் நான் ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால எனக்கு ஒரு ஸ்கில், இந்த ஸ்கில் வந்து இருக்கு அப்படின்றது தான் அது அர்த்தம் இல்லையா? இப்போ இது இல்லைன்னா வேற என்னென்ன ஸ்கில்லாம் உங்களுக்கு இருந்திருக்கலாம்?
இல்லை, ஃபஸ்ட்டு அந்த அளவுக்கு யோசிக்கணும்னா அதுக்கே ஸ்கில்லு வேணும் இல்லையா? எல்லாரும் யோசிச்சிங்களா? ஏன் நான் மட்டும் யோசித்தேன்? நான் இப்போ வந்ததுக்கப்புறம் தான் நீங்களே யோசிக்கிறீங்க.
ம்.
மற்ற tattoo artist மற்ற பிஸ்னஸில் இருக்கவங்க சொல்கிறேன்.
ஓகே.
ஸோ அதே ஒரு ஸ்கில்லு தான் இல்லையா? இன்கேஸ் வந்து எனக்கு இது இல்லைன்னா கூட எனக்கு டிரைவராக நான் இருந்திருக்கேன். நான் ஒரு காரை வந்து நான் ஒரு காரை ஓனாக நான் வாங்கியிருப்பேன். அதாவது நான் லோன்லேயோ இதுலையோ டியூவில் நான் வாங்கியிருப்பேன்.
ம்.
அந்த காரை 1 2 இருப்பேன், 2 4 இருப்பேன். நான் இன்கேஸ் நான் வந்து இந்த தொழிலே இல்லைன்னா நான் பர்வீன் டிராவல்ஸ் ஓனர் மாதிரி ஆகணுன்றதான் என்னோட நோக்கமே. ஸோ ஏன்னா நான் பஸ்ஸில் வந்து நான் 159ல இந்த சைடில் கிராஸ் ஆகும்போது பர்வீன் டிராவல்ஸோட ஒரு பொர்ஷாகத்தில் ஒரு இடம் இருக்குது அவங்களுக்கு, அந்த இடத்துல ஃபுல்லாக நிற்கும். எப்படி ஒரு ஓனருக்கு இவ்வளோ பஸ் நம்ம அப்படி ஆக முடியும்? நம்மளும் ஒரு டிரைவர் தான், நம்ம இது மாதிரி டெவலப் ஆகலாமே அப்படியே ஆக்கியிருப்பேன். நான் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருந்த நான் ஹிந்துஸ்தான் யூனிலிவரில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஓகேங்களா? ஸோ அவங்க பிராண்டிங் யூஸ் பண்ணுறீங்களோ போடுறீங்களோ ஒரு நான் மனுஷன். நான் மார்க்கெட்டிங்கில் இருந்திருக்கேன். எனக்கு எப்படி ஒரு பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுன்றது தெரியும். ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்ட்டாக இருந்திருப்பேன். அதில் வந்து ஏரியா சேல்ஸ் மேனேஜராக இருந்து அதுக்கப்புறம் சேல்ஸ் மேனேஜராக இருந்து இன்னும் அப்பர் கேட்டகரிக்கு போயிருப்பேன். அண்ட் எனக்கு அப்ராடெல்லாம் போயிட்டு வேலை செய்யணுன்ற இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் படித்தது பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கண்டினியூ தான் ஆனது.
ம்.
ஆப்வியஸாக நான் 2-3 கண்ட்ரி, நான் இப்போ 2 கண்ட்ரி போயிட்டேன். 3வது கண்ட்ரி விசா அப்ளை பண்ணியாச்சு. யூகேக்கெலாம் நான் போகிற பிளான் இருக்குது. ஸோ இது மாதிரிலாம் பண்ணியிருப்பேன்.
சரி, ஓகே.
விசா எல்லாமே
இப்போ நீங்க வந்து இப்போ வந்து நீங்க ஒரு டிரைவரா இருந்திருந்தா ஒரு டிராவல்ஸே ஆரம்பிச்சிருப்பீங்க அப்படின்றப்போ, இப்போ வந்து நீங்க ஒரு tattoo ஆர்டிஸ்டா இருக்கீங்கன்றப்போ எத்தனை பிரான்ச் வச்சிருக்கீங்க, எத்தனை பேர் ஒர்க் பண்றாங்க உங்ககிட்ட?
கண்டிப்பாக ஆப்வியஸாக. இப்போ நம்ம சென்னை அண்டு கோயம்புத்தூர்ல பிரான்ச் இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ கூட 2 ஆர்டிஸ்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டூடியோவில்.
ம்.
ஒரு 10-12 ஆர்டிஸ்ட் கிட்டே இருக்காங்க. அண்டு நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பெங்களூரில் பிரான்ச் ஆரம்பிக்க போகிறோம், பாண்டிச்சேரியில் ஆரம்பிக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் லெவலில் அப்படியே அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
ஓகே, H2O அப்படின்றது வந்து ஒரு பெரிய பிராண்டாவே வந்துட்டு காமிக்கணும் அப்படின்றது உங்களோட ஃபுல் நோக்கமா இருக்கு இல்லையா?
எஸ், H2ன்றது ஒரு பெரிய பிராண்டுன்றது ஆக்கணுன்றது ஒரு ஆசை.
ம்.
அதை விட பெரிய பிராண்டே நான் தான். இதுவாக இருக்காது,
சரி, ஓகே. இப்போ வந்துட்டு அதே மாதிரி இப்போ வந்துட்டு ஒரு பொண்ணுங்களோட கிரேஸ் மொத்தமும் ஒரு பையன்கிட்ட இருந்துச்சு அப்படின்னாலே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பிடிக்காது.
பசங்களுக்கு பிடிக்காது ஃபஸ்ட்டு.
அவனை வந்து நம்ம என்னெல்லாம் வந்து அவனை கீழே தள்ளுறதுக்கு பண்ணணுமோ எல்லாமே நம்ம எக்ஸ்ட்ரீமா பண்ணுவோம் இல்லையா?
ஸோ
லைக் என்னோட ஃப்ரெண்ட் கூட ஒரு பிராங்க்ஸ்டர் இருக்கான், அவனை டவுன் பண்றதுக்கு என்னென்னமோ பண்ணாங்க, நிறைய பேர் அவன் மேல கேஸ் கொடுத்தாங்க, அந்தந்த மாதிரிலாம் இருக்கு. அந்த மாதிரி உங்க மேல ஏதாச்சும் அபியூஸ் நடந்திருக்கா?
இல்லை கேஸா அந்த மாதிரிலாம் இதெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம தான் கரெக்டாக இருப்போம். எல்லா இடத்துலையும் பிளானே போடுறாங்க, ஒரு பொண்ணே அனுப்புகிறாங்க, வீடியோ ரெக்கார்டிங் எடுமா வாக்குமூலம் வாங்குமானா கூட நம்ம கரெக்டாக இருப்போம். ஏன்னா நம்ம வேலை அது கிடையாது, நம்ம வேலை வேற.
ஓகே.
நீங்கள் சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து நல்லா இருந்தது. ஆக்சுவலாக ஒரு பையன் கிட்ட எல்லா பொண்ணுங்களும் பேசுறாங்கன்னா எல்லா பொண்ணுங்களும் அவங்கள பார்க்குறாங்க, டேரெக்டாக மீட் பண்ணாங்கன்னா மற்றவங்க எல்லாருமே ஒரு கோவம் வரும் இல்லையா? அந்த கோவத்தின் அடிப்படையில் ஏதோ ஒரு சேனலில் வேலை செய்கிறவங்க, இது மாதிரிலாம் பண்ணுறவங்க, இவங்களாம் வந்து இவரை கைது செய்வாரா? ஏன்னா கமல்லி அடிப்பாங்க, இவரை கைது செய்வாங்களா, இதை வந்து சமூகத்தை வந்து கெடுக்கிறாரு இவரு.
ம். ஆமா, லைக் இப்போ கூட ஒரு இன்ஃப்ளூயன்சர் மாட்டினார்ல, ஹனி ட்ராப் லைக் அந்த மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஏதாச்சும் வந்து ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கா?
கமெண்ட் அடிச்சிருக்காங்க, அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போல்லாம் அந்த அளவுக்குலாம் இல்லை. கமெண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறவங்களே யோசிப்பாங்க, இவனுங்க வேற வேற வழி இல்லை, வேற வேலை இல்லாமல் கமெண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா 1008 வேலை இருக்கு நாட்டில், எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் நடந்துட்டு இருக்கு, எவ்வளோ டீலிங் நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் நம்ம டீப்பாக போகணும். அரசியல்லாம் நம்ம ரொம்ப பேசிக்கணும். எவ்வளோ எவ்வளோ பெரிய ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து ஷார்ட் அவுட் பண்ணாம யூடியூப்ல வீடியோ போறவனுக்கு கமெண்ட் அடிச்சிருந்தா அதுக்கெல்லாம் வேலை பார்க்கறதுக்குலாம் ஆஃபீஸர்ஸ்லாம் இல்லை. ஸோ அவங்களாம் கரெக்டான ஒரு லீடு இருக்கும்போது அவங்க அதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பெருசாக மீடியா சேனல் ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவங்களே விட்டாங்க, ஏன்னா நம்மளே அதானே பண்ணுறோம் அப்படின்றதுக்காக.
கண்டிப்பா.
ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு இன்டர்வியூ சேனலாக எடுத்துக்கிட்டோம், எதா எடுத்துக்கிட்டோம், நீங்கள் இதில் என்ன ராஜேஷ் வந்து இதெல்லாம் சாதிச்சிருக்காரா, ராஜேஷ் வந்து இதெல்லாம் அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு, உங்கள் லைஃப்ல இப்படியா அப்படியான்னு போட்ட ஓடும் அப்படிலாம் போடாதீங்க. ராஜேஷ் வந்து இந்த மாதிரி பேசினாரா ஒரு பொண்ணுக்கிட்ட, இது வந்து இப்படி ஓப்பனா, என்னத்தை ஓப்பனா பார்த்தீங்க இந்த இடத்துல, இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர் வந்து தப்பு பண்றாங்கன்னு சொல்லி தான் ஒரு இன்டர்வியூவே ஆரம்பிக்கிறாங்க. ஒரு இன்கேஸ் ஒரு நியூடாவே ஒரு போட்டோவே ஏதோ ஷூட் இருக்கட்டுமே, போட்டோ ஷூட் ஏதோ அந்த போட்டோ ஷூட்டை நீங்க நல்லதாவே கேள்வி கேட்குறீங்கன்னா நீங்க எதுக்கு அதை தமிழ்ல யூஸ் பண்றீங்க? அப்ப நீங்க எப்படின்னா தப்பு செய்யறவனை யூஸ் பண்ணி அந்த தப்பை நீங்க காட்டி அதுலயும் ஒரு வியூஸ் நீங்க நல்லதா போட்டு இன்கேஸ் நீங்க என்ன கேட்குற கொஸ்டினும் சரி, எந்த இன்ஃப்ளூயன்சரையும் கேட்குற கொஸ்டினும் சரி, நீங்க எங்களோட இதுவே பேக்ரவுண்டையுமே எதையும் யூஸ் பண்ணாம உங்க வேர்டிங்ஸையும் எங்களோட போட்டோஸை மட்டும் வச்சு உங்களோட போட்டோஸை மட்டும் வச்சு போட்டு பாருங்க, உங்களுக்கு ஓடவே ஓடாது.
ஓகே.
செக்ஸ்ன்ற ஒரு வார்த்தையில ஈயை கட் பண்ணிட்டு எஸ்ஸை போட்டு ஸ்டாரை போட்டு எக்ஸை போட்டு நீங்க கேள்வி கேட்டால் நீங்க சரியானவங்க ஆளாயிடுவீங்க, நாங்கள் பதில் சொன்னா தப்பானவங்க ஆளாயிடுவோமா? கிடையாது இல்லையா ஆப்வியஸா. ஸோ அதனால அந்த மாதிரிலாம் மாஸ்டர்பேஷன் அப்படின்ற மாதிரி போடும்போது நீங்கள் அதில் இருக்க வேர்டிங்ஸை கட் பண்ணிட்டு அந்த ஆளை வச்சுட்டு அவங்க பண்ண விஷயங்களா வச்சுட்டு நீங்கள் அப்படி போட்டால் வந்து நீங்கள் வந்து கேள்வி கேட்டால் சரியாயிட மாட்டீங்க, நான் பதில் சொல்கிறேன், நான் தப்பாக இருக்கணும். இப்படிலாம் இல்லாமல் சூப்பராக ஒரு உங்களோட கேள்வியோ மட்டும் நம்ம ரெண்டு பேருக்கு நடந்த விஷயங்களை மட்டும் வச்சு நீங்கள் போட்டு ஒரு வியூஸ் வாங்கி பார்த்தீங்கன்னா ஓடாது.
கண்டிப்பா ஓடாதுதான்.
அதனால நீங்கள் போடுங்க ஜாலியா, அதனால தப்பு கிடையாது எதுவுமே. நம்ம ஃபீல்டுன்னு இறங்கிட்டோன்னே எல்லாமே பண்ணணும்,
கண்டிப்பா பண்ணித்தான் ஆகணும். அது ஒரு விஷயம் கிடையாது. இப்போ வந்துட்டு எனக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னா, நான் நீங்க கொஸ்டினுக்கு வந்துட்டு அப்படியே ஆதங்கப்பட்டு ஒட்டுமொத்த இன்ஃப்ளூயன்சருக்கும் என்ன ஒன்று ஒரு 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 மனக்குமுறல் இருக்கணுமோ அதை வந்து சொல்றீங்க.
சப்போர்ட் பண்ணணும்ல.
சரி, ஓகே. நான் என்னோட பேசிக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி ஹனி ட்ராப் உங்களுக்கும் நடந்திருக்கா அப்படின்ட்டு தான்.
இல்லை இல்லை இல்லை, நம்ம கரெக்டாக இருந்துப்போங்க.
இது வரைக்கும் வரல.
ஆமாம், இது வரைக்கும் வரல, வரவும் வராது, வர அளவுக்கும் வச்சுக்க மாட்டோம்.
ம்.
ஒருத்தவங்க எதில் ஏமாறுவாங்கன்னா எந்த விஷயம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ, லவ்வோ இல்லை வீட்லேயோ எந்த விஷயம் ஒருத்தவங்க ரொம்ப லவ் பண்ணுறாங்களோ அந்த விஷயத்தை ஏமாத்துறாங்க.
ம்.
நான் மணியை ரொம்ப லவ் பண்ணுறேன், அதனால ஏமாத்திருக்காங்க, அதனால சொல்கிறேன்.
எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க, ராஜேஷ்க்கு காசு கொடுத்தா ஏமாந்துறாரு.
எந்த விஷயத்த வந்து நீங்கள் ரொம்ப லவ் பண்ணுறீங்க?
இது புதுசா இருக்கு, காசு கொடுத்தா.
காசு கொடுக்குறேன்னா கொடுத்தா எப்படி ஏமாந்துறேன்?
ஆ.
நான் தான் சம்பாரிச்சேன், அது நீங்க தான் ஏமாத்துறீங்க.
இல்ல, லைக் வந்து நான் உங்களுக்கு கொடுத்தா நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் எனக்காக பண்ணிடுவீங்க, லைக் அந்த மாதிரி கேக்குறேன்.
அது நான் வின் பண்ண ப்ராசஸில் வர மாதிரி நீங்கள் கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் ஒரு விஷயத்தை என்ன செய்ய சொல்லி காசு கொடுத்தீங்கன்னா நான் ஏமாறல, அந்த காசை நான் வாங்கிட்டேன், நான் சக்ஸஸ் தான், ஓகேவா?
ஆமா. ஆனா எனக்காக நீங்க அந்த விஷயத்த செய்யணும்ல.
நான் அதுக்கான டிமாண்ட் பண்ணுவேன்ல, எனக்கு எந்த அளவுக்கு அதோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ன்னு தெரியும்ல.
அப்ப நான் வாங்கிப்பேன், அதுக்கப்புறம் நான் டிமாண்ட் பண்ணுவேன்னு நீங்க சொல்றீங்க இல்ல?
டிமாண்ட் பண்ணி தான் வாங்குவோமே. நீங்கள் சொல்கிறீங்க ஒரு விஷயத்த நான் செய்யணும்னா வந்து நான் இத்தனை கோடி தான் நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா அந்த அமௌண்ட்டை வச்சு சரி கட்டணும் இல்லையா எல்லாத்தையும்.
அப்ப காசு கொடுத்தா என்ன வேணா பண்ணுவீங்களா?
ஆனால் ஏய் இந்த மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்லி இருங்க, அந்த கொஸ்டின் தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நான் தரேன், நீ பண்ணுறியா?
ம்.
நான் பண்ண மாட்டோம். கையில் காசு அதுக்கப்புறம் தான் வாயில தோசைன்ற மாதிரி. காசு கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவோமா, பார்ப்போம், ஓரளவுக்கு முடிஞ்சா பண்ணிப்போம். அதனால நம்ம லைஃப்பை முடியாம தான் ஏன் பண்ணோம்? ஏன்னா நம்ம வந்து இன்ஃபினிட்டி, நம்மளோட கேட்டகரி, நம்மளோட ஸ்கில்லு வந்து நம்ம எந்த லெவலில் நம்ம சம்பாதிப்போம்னு தெரியும். அதனால அந்த லெவலில் வந்தால் மட்டும்தான் செய்யணுமே தவிர்த்து நம்ம லைஃப் ஈஸியாக முடிச்சுட்டு போயிடக்கூடாது.
இப்போ நிறைய கேர்ள்ஸா இருக்கட்டும் இல்ல நிறைய பாய்ஸா இருக்கட்டுமே வந்துட்டு வந்துட்டு ஃபுல் பாடி நியூட்ல நின்னுட்டு வந்துட்டு tattoo எல்லாம் போடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி tattoo போட வந்திருக்காங்களா யாராச்சும்? அந்த மாதிரி tattoo நீங்க போடுவீங்களா?
ஆப்வியஸாக போட்டிருக்கோம். ஓவரால் பாடியில் போட்டிருக்கோம், ப்ரைவேட்டான ஏரியாஸில் போட்டிருக்கோம். எல்லா இடமே ப்ரைவேட் ஏரியானா எங்கே வேணாலும்
ம். ஏன்னா ஆப்வியஸ்லி ஒரு பொண்ணு ஒரு பையன், பொண்ணு வந்து நியூடா இருக்கா, நீங்க வந்து tattoo போட போறீங்க.
நடந்திருக்கு. ஆமாம், நடந்திருக்கு. பேசுவாங்க, சொல்லுவாங்க, திடீர்னு ஏதாவது சும்மா டச் பண்ணலாம்.
ம். என்னால நான் வந்து எதுலையுமே சலனப்பட மாட்டேன் அப்படின்னாலுமே எல்லா பசங்களுக்கும் ஒரு பொண்ணுகிட்ட ஒரு ஒரு ப்ரைவேட்டான ஒரு பிளேஸ்ல வந்து நான் வந்து tattoo போடுறேன் அப்படின்னா அது மென்டலி யாருக்கா இருந்தாலும் அஃபெக்ட் ஆக தான் செய்யும். டிடிஎஃப் வாசன் அவங்க வந்துட்டு லைக் வந்துட்டு உள்ள போன கேஸ்லாம் இருக்கா?
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நீங்க அகைன்ஸ்டா ஒரு கொஸ்டின் எதிர்த்து நீங்க கேக்குறீங்கன்னா அதை நீங்க இருக்க மாட்டீங்க. ஏன்னா இந்த சைடு ஒரு பெரிய கும்பல் இருக்குது. இப்போ நான் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி போறேன், ஒன்று பொண்ணா இருக்கணும், இல்லைன்னா வந்து பையனா இருந்தா கையில காசு இருக்கணும்.